ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ காலையிலேயே வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு இன்ப செய்தி அல்லது ஒரு அதிர்ச்சி செய்தி எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். பட் ஆனால் ரொம்ப குயிக்கான ஹாப்பி நியூஸ், ஓகேங்களா? என்ன அப்படின்னா, Group 2 2A exam உடைய Notification இன்றைக்கி வெளியிட்டுட்டாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் வந்து இன்றைக்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது. டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஆனால் அப்ளை பண்ணுற அந்த ஒரு லிங்க் மட்டும் இன்னும் ஓப்பன் ஆகலை. பட் ஆனால் டேட் எல்லாமே கொடுத்தாங்க. ஸோ நமக்கு செப்டம்பர் 28ஆம் தேதி எக்ஸாமு. அதேமாதிரி இதுக்கான Notification வந்து இந்த மந்த் ஜூன் 28ஆம் தேதி அப்படிங்கிறது நமக்கு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக வந்து ஒரு 3 மாதத்தில் எக்ஸாம் நடக்க போகுது. அண்ட் வந்து இன்னும் நமக்கு வந்து Notification வரதுக்கு ஒரு 8 நாள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இன்றைக்கே வந்து Notification விட்டுட்டாங்க. அதாவது ஒரு 8 நாளைக்கு முன்னாடியே Notification வந்து விட்டுட்டாங்க. ஸோ இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் நாள் வந்து ஜூலை 19, ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க எப்பயும் போல். ஆனால் அந்த எக்ஸாம் டேட்டு தான் ரொம்ப முக்கியம். எக்ஸாம் டேட்டு நமக்கு வந்து செப்டம்பர் 28 அப்படிங்கிறது ஆல்ரெடி நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? ஆனால் இப்போ எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் 14க்கே வந்து வச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஒரு 14 நாளைக்கு முன்னாடி எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ அந்த ப்ராசஸை ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? எப்பயுமே ஜென்ரலாக வந்து டிஎன்பிஎஸ்சி ஒரு மந்த்தோ அந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு அதுக்கு தாண்டி ஒரு வாரம் தாண்டி இல்லை அடுத்த மாதம் வந்து Notification வருமா அல்லது அதுக்கு அடுத்த மாதம் எக்ஸாம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் அப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை ஒரு டேட்டோட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, இந்த டைமுக்கு Notification, இந்த டைமுக்கு எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, இந்த தடவை Notification அப்படியெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து அந்த டேட்டில் வந்துடும், இல்லை மிஞ்சி போனால் ஒரு வாரம் 2 வாரம் தள்ளி போகலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்த டைமில் அதுக்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே Notification விட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நமக்கு Notification, 2 வாரத்துக்கு முன்னாடியே எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நார்மலாக படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு சின்ன ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும். இது இப்போ இடைப்பட்ட நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு இப்போ இந்த மந்தில் வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நாள் இருக்குது இந்த ஜூன் மந்தில். அதே மாதிரி வந்து நமக்கு ஜூலை மந்தில் 31 நாள், ஆகஸ்ட் மந்தில் ஒரு 31 நாள், செப்டம்பர் மந்தில் ஒரு 13 நாள், சரிங்களா? 14ஆம் தேதி எக்ஸாம் 13 நாள். மொத்தமாக கூட்டிங்க அப்படின்னா வந்து நமக்கு ஒரு 85 நாள், கரெக்டாக ரவுண்டாக ஒரு 85 நாள். 90 நாள் கொடுக்கல. ஒரு சில எக்ஸாம்ஸ்க்குலாம் 100 நாள் 110 நாள் கூட கொடுத்துருக்காங்க. 90 நாள் கூட கொடுக்கல, 85 நாள் தான். இன்னிலேருந்து கரெக்டாக கணக்கு பண்ணால் கூட 85 நாள் தான், சரிங்களா? ஸோ ஆல்ரெடி Group 4க்கு படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சரிங்களா? Group 4க்கு நல்லா படிச்சவங்க தமிழ் மேக்ஸ் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சோசியல் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்க அதெல்லாமே ரீகால் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் புதுசாக படிக்கிறவங்க இல்லை கொஞ்சம் தான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களாம் கட்டாயமாக இந்த 85 நாளை ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். ஒரு நாளையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இது ஒரு பயங்கரமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த டிஎன்பிஎஸ்சி எப்பயுமே அதில் டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் என்னன்னா இந்த ப்ராசஸ் தான். அந்த ப்ராசஸ் ரொம்ப டிலே பண்ணிட்டே கொண்டு போவாங்க. ஸோ அதனாலேயே கொஞ்சம் வெறுப்பாயிரும், சரிங்களா? எப்போ எக்ஸாம் Notification வரும், எப்போ எக்ஸாம் நடக்கும், எப்போ மெயின்ஸ் எக்ஸாம், எப்போ ரிசல்ட்டுன்னு அப்படிங்கிற அந்த ஒரு வெறுப்புங்கிறதே வந்து இருந்துட்டு இருக்கும், எப்போ எப்போ எப்போன்ட்டு. ஆனால் இந்த தடவை வந்து அவங்க சொன்னதுக்கு முன்னாடியே வந்து Notification விட போகிறாங்க. எக்ஸாமும் அதே மாதிரி தான். எனக்கு தெரிஞ்சு மற்ற எல்லா ப்ராசஸும் குயிக்காக நடக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. ஏன்னா Group 2 2A மெயின்ஸை வந்து பிரித்து வச்சுட்டாங்க. ஸோ டிஸ்கிரிப்டிவ் டைப்பாக இருந்தாலும் அது கம்மியான பேர் தான் எழுத போகிறாங்க. ஸோ அதுக்கான ரிசல்ட்டும் குயிக்காகவே வந்து வந்துடும். இது வந்து நமக்கு 2000 பேர் வந்து 2000 வேகன்சியோட Notification வந்து நம்ம ஆல்ரெடி அப்போ சொல்லியிருந்தாங்க. இந்த தடவை இன்னும் எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறதும் சொல்லலை. ஸோ இன்னும் அந்த நோட்டிஃபிகேஷனுக்கான இன்னும் பிடிஎஃப் வரல, சரிங்களா? அது வந்தோடனே எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். அது வரும்போது அந்த 1:20 ரேஷியோவில் வந்து நமக்கு வந்து எடுப்பாங்க. ஸோ எவ்வளோ பேர் எடுத்தாலும் அந்த 2A 2A மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு OMR தான். ஸோ OMR எழுதுறனால அதுலேயும் குயிக்காக ரிசல்ட் போகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஸோ அந்த ப்ராசஸே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப குயிக்காகவே நடந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த வாய்ப்பு ரொம்ப நல்ல வாய்ப்பு. இது விட்டிங்கன்னா 2025 எக்ஸாம் இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இந்த இயரை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. குரூப் 4ல் விட்டவங்களும் சரி, இல்லை நான் இந்த இயரில் எப்படியாவது ஒரு ஜாப் அடிச்சு ஆகணும்னு ஒரு வெறி கொண்டு இருக்கவங்களும் சரி, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. 85 நாள் வெரி கரெக்டாக ப்ராப்பராக படிங்க, பிலிம்ஸ் அடிங்க. அதுக்கப்புறம் மெயின்ஸ்க்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் கைடன்ஸ் நம்ம பண்ணுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பராக வந்து படிங்க, மெயின்ஸ் அடிச்சு தூக்குங்க. உங்களுக்கான எல்லா சாதகமான வாய்ப்புகளும் வந்திருக்கு. ஸோ எக்ஸாமை குயிக்காகவும் நடத்துகிறாங்க. ஸோ அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்தபடியான மற்ற டீட்டெயில்ஸ் தான் மெயினாக வந்து நமக்கு வேகன்சி தான். ஸோ வேகன்சி பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த Notification, கரெக்டான Notification PDF வந்தோடனே நான் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you so much.